இது நமது சேனலில் தெரிந்து கொள்வோம் பகுதி. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடரவும். உலகில் நீளமான ஆறு எது? சரியான விடை நைல் நதி. உலகின் உயரமான மலை சிகரம் எது? சரியான விடை எவரெஸ்ட். உலகின் மிகப்பெரிய சூடான பாலைவனம் எது? சஹாரா பாலைவனம். உலகின் மிகப்பெரிய தீவு எது? சரியான விடை கிரீன்லாந்து. மிக அதிக நாடுகளுடன் எல்லை பகிரும் நாடுகள் எது? சரியான விடை சீனா மற்றும் ரஷ்யா. உலகின் மிகப்பெரிய வன அமைப்பு எது? சரியான விடை அமேசான். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? சரியான விடை நேரு. அதிக பணம் செலவழிக்கப்பட்ட தமிழ் திரைப்படம்? சரியான விடை டூ பாயிண்ட் ஜீரோ. உலகின் அதிக சுற்றுலா செல்லப்படும் நகரம்? சரியான விடை பாரிஸ். உங்களுக்கான பதிலை கமெண்டில் கூறவும். Thank you for வாட்சிங்.